கிராமம் மேல திப்பம்பட்டி கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், விஸ்வகர்மா காளியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு உற்சவ விழாவை முன்னிட்டு தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் பங்கு பெறும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு என்கின்ற கதம்பம் நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிப்பு வேந்தன், நடிப்பு மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் பாசத்துக்குரிய அன்பு தம்பி எம்பி சின்னதுரை அவர்கள் பெரிய கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சின்ன கருப்பு இப்படித்தான் இருப்பாரோ கண்ணுச்சாமி அவர்கள் சின்ன கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நாட்டிய தாரகைகள், அதுதான் எனக்கு சிரிவாட்டு, நடன சிங்காரிகள், பாசத்துக்குரிய ரெண்டு பொம்பளை புள்ள ரெண்டு புருஷன் வந்துட்டாங்க. என்ன பண்ண, அவளுக்கு என்ன தூங்கி விட்டால் அகப்பட்டவன் மருதமணி தானே, அவனை ஏகி விட்டுருவேன். பி சுப்பிரமணி, எஸ் பன்னீர்செல்வம், திமுக கிளை செயலாளர் மகன் ஓடைப்பட்டி, உங்கள் ஆசிரமத்துக்காக நன்கொடை 501. நன்றி அண்ணே, நன்றி நன்றி. எங்களது சாந்தி அவர்கள் ஒரு நடன மங்கை, கோயிலா அவர்கள் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு. உண்மையிலேயே ஒரு பக்கமேல கலைஞர்கள் இடையூறு இல்லாமல் பாடும் போதும் அழகா அதை நகர்த்தி செல்லுகிறார்கள். இந்த 4 பேர்த்துக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். சூப்பரியா. இந்த ஊட விழுந்துக்கிட்டு பேசி நாடகத்தை கெடுக்காம தன்னுடைய வேலை ஏதோ அதை செய்யக்கூடிய இந்த கலைஞனை எம்கேஆர் தலை வணங்குறேன். நல்லா இருங்க ஐயா 4 பேரும். பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் அவர் பாடும்போது கூட தத்துவ பாட்டுக்கு எல்லாரும் கைதட்டினீங்க. உண்மையிலே அருமையான பாட்டுக்காரங்க அண்ணே ஆறுமுனிய கலையரசு அண்ணே. இப்போ தம்பி இங்கே நிற்கிறேன், எல்லா அண்ணன் தம்பியை நினச்சி ஒரு பாட்டு இப்போ தத்துவ பாட்டு பாடுற என்னை அறியாமல் நான் கைதட்டணும், இவங்களும் கைதட்டணும். எங்கள் அண்ணன் தங்கராசு அவர்கள் ஆறுமுனிய பெண்பாடர்.
பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி இங்கிருக்க ஓய் கோவைப்பழம் அங்கிருக்க, முத்தும் கிளி இங்கிருக்க ஓய் கோவைப்பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ, தத்தி வரும் வில்லலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வில்லலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ. இளவாழும் தண்டாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவளை கைபிடித்து இரவெல்லாம் கண்முழித்து இல்லாத ஆசையிலே எம் மனசே நான் கொடுத்தேன். நெஞ்ச மட்டும் இங்கிருக்கேன், நான் மட்டும் அங்கிருக்கேன், நான் மட்டும் அங்கிருக்கேன், நான் மட்டும் இங்கிருக்கேன். ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே, ஓய் ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே, சாட்சி சொல்லும் சந்திரனே நீ தூது சொல்ல மாட்டாயோ, சாட்சி சொல்லும் சந்திரனே நீ தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ. பின்னலாய் வகிடெடுத்து மேகமாய் தலைமுடித்து பின்னலாய் ஜடை போட்டு எம் மனசே எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே, நான் பிடிக்க போனேனே மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாலே. ஆசைக்கு ஆசை வைத்தேன் நான் அப்புறந்தான் காதலித்தேன். ஓசையில் பூங்காற்றே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. ஓசையிடு பூங்காற்றே ஓடி போய் சொல்லிவிடு. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் மின்னலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ? தூது சொல்ல மாட்டாயோ? தூது சொல்ல மாட்டாயோ?
கைதட்டலாம். சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடகிரி குமரன் அன்பு தம்பி மணிகண்டன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். மணி அடிப்பா. நல்லா ஏத்தி வை, கரண்ட் புள்ள நீயா கட்டுற. ஓகே, சைடு தான், சைடு தான். ஹலோ.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா. Super super. இந்த தம்பி இதுதான் இந்த இதுலேருந்து குடும்ப சுமதை சுமக்கிறாங்க. அவனோட வாசிப்புக்கு நம்ம கைதட்டினா தான் அடுத்த கட்ட அவன் வாழ்க்கைக்கு ஓடிக்கிட்டே இருப்பேன். எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது. வாழ்த்துக்களை என் அன்பு தம்பி மணிகண்டா. நல்லாடுறா நல்லாடுறா. மணிவேலு ஒரு ஈத்து என்ட்டேன், என் மயன் பிறந்துட்டேன். சொன்னது மாதிரி கருப்பன் பிறந்துட்டானா, நல்லாடுறா. என் அன்பு தம்பி மணிவேல் அவர்கள் எத்தனையோ ஆல்ரவுண்டை நான் சந்திச்சிருக்கேன். அவங்களுக்கு ஒரு திறமை. நான் பார்த்து மிரண்ட ஒரு ஆல்ரவுண்ட்னா இவன்தான். அடி பிரிச்சுருவேன். 300 ரூபா சம்பளத்துக்கு இந்த அடி அடிக்கிறானே இவன். 3500லாம் பார்த்தா அவ்வளோதான், தலகால முண்டமாக கூட ஓடுவேன். தம்பி மணிவேலு, இன்னைக்கு நீ அடிக்கும் போது என் சிங்கம் பூரா ஆடணும்டா. லைட்டா ஏ எந்திரிச்சு ஆடக்கூடாது, புலந்துருவேன். இவன் வேகமா இருக்கான்டா, சகிலா மாதிரி இவன். அங்கனிருந்து அப்படி மூணு மட்டும் போடணும். ஆ? தம்பி மணிவேல் அவர்கள் ஆல்ரவுண்டை சேர்ப்பார்கள். Come on boys, come on. ஓயே இடியாப்பம். தம்பி, ஊருக்கு 5000 கொடுத்துட்டு கிழக்கு விழுந்து ஓடிரு. இது ஆடுற ஆட்டமாடா முண்டை. நங்கடியா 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 ஓட்டு அடிக்கிறேன். ஆடுற மாதிரி அதை எடுத்து வச்சு ஆடுறா. அவன்கிட்ட 5000 வாங்கிட்டான், அவனை விரட்டி விட்றான், அவனை போச்சுறா. இடியப்பம்.